ஏஞ்சல்ஸ் அண்ட் டிவில்ஸ் இந்த ஒரு டாஸ்க் வந்து ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கான ரூல்ஸ் வந்துட்டு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு இந்த ஒரு 3 நாள் நடக்கணும். அந்த 3 நாள்னால ஒரு நாளைக்கு 3 பேர், ஒரு நாளைக்கு 3 பேரை நீங்க பிரேக் பண்ணணும். டிவில்ஸ் வந்துட்டு ஏஞ்சல்ஸ் வந்து டிவில்ஸா மாத்தணும். ஏஞ்சல்ஸ் இருந்து கோவமோ அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு அழுகிறது அந்த மாதிரி வந்துட்டு நிறைய இது வந்துட்டு அங்க இருந்து எடுத்துட்டு வரணும். எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு அங்க இருந்து வந்துட்டு எடுக்கிறீங்களோ அந்த ஒரு 3 ஹார்ட் கொடுத்துருப்பாங்க ஏஞ்சல்ஸ்ட்ட. இப்ப அழுதுட்டாங்கன்னா அந்த ஒரு ஹார்ட்டை பிடிக்கணும், ஒரு ஹார்ட்டை. அந்த கோவப்பட்டாங்கன்னா ஒரு ஹார்ட்டை பிடிக்கணும். அந்த மாதிரி வந்துட்டு நிறைய இது வந்துட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டிருந்தாங்க. இப்ப என்ன பாத்தீங்கன்னா வந்துட்டு அதுல உள்ள யார் யாரை வந்துட்டு டிவில்ஸா இப்ப இன்னைக்கான டிவில்ஸா யாரை மாத்த போறாங்க அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ சொல்றேன். என்னன்னு பாக்குற முன்னாடி நம்ம வீடியோ 20 பேர் தான் பாக்குறாங்க. 20 பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு 10 பேருக்கு ரீச் ஆகும் அண்ட் எனக்கு மோட்டிவேட்டா இருக்கும். ஏன்னா நம்மளுக்கே வீடியோ என்னடா இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறோம், வியூஸே போல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலா ஹார்ட் ஆகுது. என்ன பாத்தீங்கன்னா வந்துட்டு இதுல வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போடுறாங்க. எப்படின்னா 3 பேரை சூஸ் பண்ணணும். 3 பேர் எல்லாருமே சேர்ந்து சூஸ் பண்றாங்க. யாருன்னா Anshitha, Pavithra, Sathya. 3 பேர்த்த ஃபர்ஸ்ட் சூஸ் பண்றாங்க. சூஸ் பண்ணும்போது வந்துட்டு இதை வந்துட்டு இவங்களை மட்டும் தான் நீங்க வந்து ஹர்ட் பண்ணணும். மத்தவங்க வந்துட்டு இவங்களை ஹர்ட் பண்றாங்க, மத்தவங்க அழுதாங்கன்னா ஆனந்தியோ மத்த ஏஞ்சல்ஸ் அழுதாங்கன்னா அவங்க ஹார்ட்லாம் எடுக்க முடியாது. நீங்க 3 பேரை கொடுத்துருக்கீங்க, 3 பேரை ஹார்ட்டை தான் எடுக்க முடியும். ஆனா நீங்க மத்தவங்களை வந்துட்டு எது வேணா பண்ணிட்டு இவங்க அழுதாங்கன்னா இவங்க ஹார்ட்டை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அவங்க ஹார்ட்டை நீ வந்துட்டு எடுக்க முடியாது, இந்த 3 பேர்த்த தவிர அவங்க ஹார்ட்டை எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அது ஒண்ணு சொல்றாங்க. இதுல வந்துட்டு நிறைய இது கொடுத்துருக்காங்க. என்ன வேணா பண்ணலாம், டிவில்ஸ் வந்துட்டு நீங்க எப்படி வேணா பேசலாம், என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இதுல வந்துட்டு நக்கல், கேலி, கிண்டல், வெறுப்பு, கோவம், பழி தீர்த்தல், வன்மம், பொறாமை, பவர் எல்லாமே வந்துட்டு பண்ணலாம். வன்மத்துல இருந்து அப்படியே கொட்டோ கொட்டுன்னு கொட்டிடலாம். பரவாயில்ல, டிவில்ஸுக்கு வந்து வாழ்வு அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. இதுல வந்து 3 ஹார்ட் கொடுத்துருப்பாங்க. 3 ஹார்ட்ல வந்து யார் தான் எடுக்க போறா அப்படிங்கிறது ரொம்ப எக்ஸைட்டிங்காவே இருக்குது. இந்த ஏஞ்சல்ஸ்ல 3 பேர்த்த எப்படா பிரேக் பண்ண போறோம், எப்படி வேணா பிரேக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஒண்ணு சொல்றதை வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் அதெல்லாம் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு சூப்பராகவே வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. அவங்க கெட்டப்பு கிட்டப்பு எல்லாமே வந்துட்டு ரெடி ஆகி செம்மையா போயிட்டு இருக்குது. இப்போ வந்துட்டு Bigg boss வந்து ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏஞ்சல்ஸ்க்கு என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு எந்த ஒரு சூழ்நிலையும் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கணும், அழுவக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துட்டு நம்ம ஏஞ்சல்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது வந்து இந்த டாஸ்க் எப்படா போகும் அப்படிங்கிற மாதிரி, எப்படா ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அண்ட் செம்ம சூப்பரா தான் போயிட்டு இருக்குது, செம்ம வைபா தான் போயிட்டு இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா வந்துட்டு இவ்வளவு ஒரு வன்மம் கொட்டுற டாஸ்க், கேலி பண்ற டாஸ்க்ல நம்ம ஆளுங்களுக்கு சூப்பரா பொருந்தும். அதனால வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு போக போக வந்துட்டு நல்லா இருக்கும். டிவில்ஸ் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப இரிட்டேட்டிங், லைவ்ல வந்துட்டு இப்போ ரொம்ப இரிட்டேட்டிங் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா. சௌந்தர்யா பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த ஒரு வாரம் ஒன்றரை ஒரு 2 வாரமா பாத்துக்கிட்டு இருக்கோம், எவ்வளவுக்கு எவ்வளவு கீழ் மட்டமா இறங்கி வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா புரியல. அது வந்து Jackqulin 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 அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சேர்ந்துட்டு என்னதான் பண்றாங்க அப்படிங்கிறது தெரியல. இண்டிவிஜுவல் கேம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களை தட்டி எழுப்பி விடணும் போல இருக்கு. ஏமா சௌந்தர்யா இண்டிவிஜுவல் கேம்மா எந்திரிமா, இன்னும் ஜாக்லின் கூட சுத்தாதமா எந்திரிமா அப்படிங்கிற மாதிரி வந்து தட்டி எழுப்பணும் போல இருக்கு. இதான் வந்துட்டு அவங்கள்ட்ட நடந்துட்டு இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது இன்னைக்கு தரமான சம்பவம்லாம் இருக்குது. ஏன்னா ப்ரோமோல ஆல்ரெடி போட்டிருந்தேன். சம்பவத்துக்கு வெயிட் பண்ணி காத்திருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த 3 பேரை எப்படி பண்ண போறாங்க டிவில்.